வணக்கம், வாழ்க வளமுடன். padayal Siva. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், no oil no boil. So உணவு புற உணவுத்துறையில் உணவு கலையில் ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இறையர்களால் கிடைச்சிச்சு. அந்த வகையில் padayal அகாடமிங்கிற பேரில் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல அடுப்பில்லாமல் சமைக்கலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அடுப்பில்லாமல் எண்ணெய் இல்லாமல் எப்படி வெரைட்டியாக டேஸ்டியாக நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சமைச்சு சாப்பிட்றோமோ அதை அத்தனையும் சமைக்காமல் எப்படி சாப்பிட்றதுங்கிற அந்த பயிற்சி வகுப்புல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணோம். ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோரு வருடமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான உணவுகளை இந்த அடுப்பு இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் எந்த விதமான ரசாயனங்கள் இல்லாமல் பால் தயிர் மோர் புளி மிளகாய் மசாலா ஐட்டம்ஸ் இதெல்லாம் இல்லாமல் அதே நேரத்தில் அறுசுவையோட சுவையாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி ஒரு கொண்டாட்டமாக சாப்பிட வைக்க முடியுங்கிறத இந்த பதினஞ்சு வருட பயணத்தில் அது எனக்கு பெரிய ஒரு சாத்தியம் ஏற்பட்டது. கடந்த லாக்டவுன் பீரியடில் ஒரு எண்ணம் வந்துச்சு. மகா இவர் ஐயா நம்மாழ்வாருடைய எண்ணம், வீதி எங்கும் வேண்டும் இயற்கை உணவகம் சொன்னார். ஸோ ஒவ்வொரு வீதியிலையும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த அறுசுவையுடன் கூடிய இயற்கை உணவுகள் வேண்டும்னாரு. அந்த எண்ணம் வந்துச்சு. ஸோ உடனே செயல்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரி ஒன்றாம் தேதி உலகத்திலேயே முதல் உணவகமாக கோவையில் சிங்காநல்லூர் பகுதியில் padayal அடுப்பில்லா எண்ணெய் இல்லா உணவகம் துவங்கி இப்போ நான்கு வருடம் கம்ப்ளீட் ஆகி ஐந்தாவது வருடம் துவங்க போகுது. இந்த நாலு வருடத்துல மிகப்பெரிய விஷயங்களை நல்ல அனுபவங்களை மக்கள் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கும் கிடைச்சிருக்கு. நாங்களும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கோம். அதே நேரத்தில் இந்த லாக்டவுன் டைம்ல எல்லாத்துக்கும் எளிமையாக இந்த நம்மளுடைய அனுபவத்தை அறிவை பரப்பறதுக்கு ஒரு எளிமையான வழி இந்த வெபினார், வெப்எக்ஸ் இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா, ஜூம் அந்த மாதிரி, அதில் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி அது தெரிய வந்துச்சு. ஸோ அந்த மூலியமா கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் ஒரு முப்பத்தாறு நாடுகளில் நம்மளால தொடர்பு கொள்ள முடிஞ்சு. கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு குடும்பங்களுக்கு மேலே இந்த உணவு கலையை முழுமையாகவே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த padayal அகாடமியில் ஏழு நாள், இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள், நூற்றி எட்டு நாள் இப்படி சாதனா வகுப்புகள் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். நாற்பத்தெட்டு நாள் மண்டலா வகுப்பு, இருபத்தி ஒரு நாள் சாதனா, நூற்றி எட்டு நாள் பிரம்ம முகூர்த்த சாதனா. அதாவது இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள், நூற்றி எட்டு நாள் இந்த உணவுகளை முழுமையாக நம்ம எடுத்துக்கிறப்ப நம்ம உடல் மட்டும் இல்லை, உடம்பு மனசு எல்லாம் நல்லாயிருக்கும். நம்மளுடைய ஆரோக்கிய குறைபாடுகள் எதாக இருந்தால் அதிலிருந்து மீண்டு வரலாம். இது எல்லாம் அனுபவ ரீதியாக உணர்வதற்கு, மற்றவங்களுக்கு உணர்த்துவதற்கு ஒரு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பித்தோம். இது வரைக்கும் பதிமூணு பேட்ச் அந்த மாதிரி நிறைவு பண்ணியிருக்கோம். நம்ம நாற்பத்தெட்டு நாள் மண்டலா பயிற்சின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இருபத்தி ஒரு நாள் பிரம்ம முகூர்த்த சாதனை, அதாவது காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நம்மளுடைய அதிகாலையில் என்னெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் செஞ்சோமோ அந்த மாதிரி பிரார்த்தனைகள், தியானங்கள், யோக பயிற்சிகளோட இந்த இயற்கை உணவாம் இறை உணவு இதையும் சாப்பிட்றப்ப நமக்குள்ள நமக்கு மட்டுமே இல்லை, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் பெரிய மாற்றம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் நான் கடந்த நான்கு வருடமாக செஞ்சிட்ருக்கோம். இப்போ இன்னைக்கு padayal உணவகத்தில் மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. கோவையில் கோவையினுடைய சிறப்பை பெருமையை மக்களுக்கு எடுத்துரைக்கணும், உலகத்துக்கு சொல்லணுங்கிறதுக்காக மிக எளிமையாக ஆரம்பிக்கப்பட்ட கோவை விழாங்கிற ஒரு நிகழ்வு இப்போ பதினேழாவது வருடமாக மிக சிறப்பாக நடந்துட்டுருக்கு. அதில் படையலும் தன்னுடைய பங்கை சிறப்பாக கொடுத்துட்ருக்கோம். ஒரு பயிற்சி முடிஞ்சு இன்னைக்கு இரண்டாவது வகுப்பு.
கிச்சன். ஸோ கிச்சன் வந்து அடுப்பு தேவையில்லை. நீங்க பாருங்க, எங்க எங்க கிச்சன் இதே மாதிரி ஒரு டேபிள் தான். ஸோ இந்த இந்த டேபிள் இருக்கிறது என்ன இருக்கோ இருந்தா போதும், எங்க வேணா நம்ம சமைக்கலாம். கிச்சன்னா சமையல் எல்லாம் போய் சமைக்கணும்னு இல்லை இல்லையா? நார்மலா சமையல் இருந்தா சமைப்பாங்க. நம்ம டைனிங் ஹாலையும் சமைக்கலாம், மேல மொட்டை மாடியிலையும் சமைக்கலாம், வாசப்படி பாத்ரூம் தவிர எல்லா இடத்துலையும் சமைக்கலாம், சாப்பிடலாம். ஈவன் நீங்க டிராவல் பண்றீங்க ட்ரெயின்ல, ஈவன் நாங்க ட்ரெயின்ல கூட நாங்க எடுத்துட்டு போய் என்ன வேணுமோ சமைச்சு சாப்பிடுவோம். ஸோ இந்த நோ ஆயில் நோ பாயில சமையல் எப்படி நடக்குதுன்னா ஒரு நாலு ப்ராசஸ்ல சமையல் நடக்குது. ஃபர்ஸ்ட் மிக்சிங். முன்னாடி எப்பவும் தெரியும் உங்களுக்கு, காயவோ கீரையோ ஏதோ ஒன்று கிளீன் பண்ணணும், வாஷ் பண்ணணும் இல்லையா? Cleaning and washing. அதுக்கப்புறம் மிக்சிங், அந்த கிளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கலாம், சாப் பண்ணணும், நறுக்கணும். அது நறுக்கிறதுக்கு அப்புறம் மிக்ஸ் பண்ணணும், ஒன்னா மிக்ஸ் பண்றது, பொரியல் கூட்டு இதெல்லாம் மிக்சிங். மிக்சிங் அடுத்தது கிரைண்டிங், அரைக்கிறது. சட்னி, சாம்பார், குழம்பு, ரசம், பூஸ் இதெல்லாம் அரைக்கிறது, கிரைண்ட் பண்றது. கிரைண்டிங்க்கு அப்புறம் சோக்கிங், ஊற வைக்கிறது. ஆஹ் பயிர் ஊற வைக்கிறோம், சாதம் எல்லாமே ஊற வைக்கிறது, இந்த அவில் எல்லாம் அவுள் வகைகள் எல்லாம் ஊற வைக்கிறோம். ஸோ இந்த சோக்கிங் மெத்தட் ஊற வைக்கிறது. நாலாவது பைண்டிங். இப்ப லட்டு, வடை, கட்லெட் இதெல்லாம் வந்து பைண்ட் பண்ணணும். நல்லா நல்லா டைட்டா ஃபைட் நல்லா டைட்டா பண்ணோம்னா தான் அந்த டேஸ்ட் வரும், கரெக்டா அந்த பதம் வரும். அப்போ ஸோ அப்போ நோ ஆயில் நோ பாயில் அடுப்பில்லா சமையல்ல சமையல் இல்ல, ஆனா முறையான சமையல் இங்க நடக்குது. இந்த அஞ்சு மெத்தட்ல இது வந்து சமையல்ல நான் காலையில சொன்ன மாதிரி சத்து குறையக்கூடாது, அழியக்கூடாது, விரயமாகக்கூடாது. சமைக்க கூடாத காயும் வச்சிருக்கோம். சமைக்க சமையலுக்கு அதுக்கு சாப்பிட முடியாத காய்கறி மட்டும் இங்க இல்ல. அது எதுனா பூண்டு. பூண்டு சமைச்சுதான் சாப்பிடணும், சமைக்காம சாப்பிடக்கூடாது. பூண்டு பூண்டு வெங்காயம் மருந்து, உணவாயில். நமக்கு தெரியும் கிளைமேட் சேஞ்ச் ஆயிருக்கு, குளிர்காலம் மழை காலம்னா நம்ம பூண்டு வெங்காய குழம்பு வைப்போம் இல்லையா? வெங்காய சட்னி பண்ணா ரத்தத்துக்கு நல்ல மாதிரி மருந்தா சாப்பிடலாம். அது உணவா இல்லை. அது இந்த சாத்விக் டயட்ல அது வராது, சரிங்களா? ஆரோக்கியமான உணவு முறையில வராது. உடம்புல பிரச்சனை இருந்து அதை கியூர் பண்றதுக்காக பூண்டு மிள பூண்டு வெங்காயம் எடுத்துக்கலாம். மிளகாய் நம்மளுடைய உணவே இல்லை. மிளகாய் நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் மிளகு தான். மிளகு இருக்கு காரத்துக்கு, கிராம்பு இருக்கு, சுக்கு இருக்கு, இஞ்சி இருக்கு இல்லையா, புதினா இருக்கு, வெத்தலை இருக்கு, நிறைய காரத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு ஐட்டம் இருக்கு. காரம் மிளகாய அளவுக்கு காரம் கொடுக்குற அளவுக்கு நமக்கு இயற்கை பொருள் இருக்கு. அடுத்தது இது ஒயிட் பெப்பர். பெப்பர் இருக்கு இல்லையா, மிளகு, மிளகு பச்சை மிளகு பழுத்த டைம்ல பண்றது ஒயிட் பெப்பர். சீரகம் செரிமானத்துக்கும் டேஸ்டுக்கும் சீரகம், அகத்தை சீராக்கக்கூடிய சீரகம். இது மூணு தான் மெயின். ரெண்டாயிரம் ரெசிபில எல்லாம் இது மேஜர் இருக்கும். அது இல்லாம சோம்பு கொஞ்சம் யூஸ் பண்றோம், எல்லாத்துக்கும் இல்ல தேவையானதுக்கு யூஸ் பண்றோம். சுகர் சர்க்கரை இல்ல, நாட்டு சர்க்கரை. இது வந்து கட்டிக்கல் கண்டு பொடி, கட்டிக்கல் கண்டு, பனங்கல் கண்டு, இதுவும் அதே மாதிரிதான் கலர் மாறாம இருக்கிறதுக்காக. சூடு வெப்பம் வர்றப்ப அதுல இருக்கிற ஒவ்வொரு அணுக்களும் விரிவடையும் பண்ணும் இல்லையா? அதான் உண்மை. இப்ப கரணையை தெரியாம சூடா இருக்க பாத்திரம் வச்சுன்னா சூடு இங்க ஏறிடும், சல்லுன்னு மேலே ஏறிடும். இங்க இருக்கிற அணு விரிவடைஞ்சு இங்க இருக்கிற ஹீட் இங்க வருது. அதே நிலையம் தான் வாழைக்காவோ வெண்டைக்காவோ அரிசியோ வேக வைக்கிறப்ப அங்க நடக்க சமையல்ல நடக்கக்கூடிய ப்ராசஸ் மெட்டபாலிசம், அது வேதியியல் மாற்றம் என்னன்னா அணுக்கள் விரிவடைஞ்சு ஒரு இங்க இருக்கிற ஹீட் எனர்ஜி இங்க பாஸ் ஆகுது, அதனால சாஃப்டா இருக்கு. அதே தான் இந்த சோக்கிங் மெத்தட். தண்ணியில ஊற வைக்கிறப்ப லெமன் வாட்டர்ல ஊற வைப்போம், சிலது வந்து உப்புல ஊற வைப்போம், சிலது ரெண்டு கலந்து ஊற வைப்போம். இப்ப சோக்கிங் மெத்தட்ல ஊற வைக்கிறப்ப அதுல அந்த என்ன சமைக்கிறப்ப என்ன டெக்னாலஜி நடக்குதோ, என்ன கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குதோ அது இதுலயும் நடக்குது. அப்ப அந்த அரிசியோ அல்லது காயோ வெந்திருக்கும். பச்சை தண்ணியில அது காய்கறிகள்லாம் lemon water, lemon water, salt water, lemon with salt, lemon with turmeric, ஒரு மூணு நாலு ப்ராசஸ் இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அதுல ஒரு ஜூஸ் ஒன்று ஸ்மூத்தி. நார்மலா ஜூஸ் என்ன இருக்கும், லைட்டா இருக்கும். ஆனா டேஸ்டியா மில்க் ஷேக் மாதிரி சூப்பரா. இதை சாப்பிட்டீங்கன்னா நைட் டின்னர் சாப்பிட நினைக்கிறவங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா காலையில நல்லா கிரீமியா இருக்கும், திக்கா இருக்கும், உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது, மசில்ஸ் தசை தர நல்லது, கண்ணு கண்ணாடி போட்டுக்கவங்களுக்கு நல்லது, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. வெண்டைக்காய் வெளி சேர்க்கணும். பாயசம், பாதாம் பிசின்ல ஒரு பாயசம், ஒரு ஸ்பெஷலா ஒரு இட்லி எப்படி செய்யலாங்கிறது பாருங்க. சரியா? அதுக்கு முன்னாடி சில சின்ன சின்ன வேலை தான், சின்ன ரெசிபி தான் இருந்தாலும் எல்லாரும் நீங்களும் அதுல பங்கேற்கணுங்கிறதால எப்பவுமே நான் தான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுவேன். ஸோ ஆனா இப்போ நீங்க இருக்கனால ஒவ்வொரு டீம் டீமா செய்யலாம். நான் என்ன எப்படின்னு சொல்லிடுறேன், நான் கூட கூட நீங்க செய்யலாம். உங்க கையில நீங்க செஞ்சீங்கன்னா வீட்டுல போய் செய்ய ஈஸியா இருக்கும். B P B P high B P low பிபிக்கு இதுதான் மருந்து, தைராய்டுக்கு இது மருந்து, பிசிஓடிக்கு இது மருந்து, மெமரி பவருக்கு மருந்து, கரெக்டா சுகருக்கு மருந்து, ஒரு எட்டு ஒன்பது பிரச்சனைக்கு இந்த வெண்டைக்காய் மருந்து. ஸோ இந்த வெண்டைக்காவை ஒரு நாளைக்கு மூணுல இருந்து ஒரு அஞ்சு வெண்டைக்காவை ஒரு நாளைக்கு நம்ம மாத்திரை சாப்பிடுறீங்களா, சாமி சாப்பிடுங்க, சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின், அந்த மாதிரி குறைஞ்சது மூணு நேரம் அல்லது அஞ்சு நேரம் இந்த மாதிரி வெண்டைக்காவை ரெண்டு ரெண்டு மூணு மூணு பீஸ் எடுத்துக்கிட்டா போதும். ஒரு வாரத்துல உங்களுக்கு ரிசல்ட் வரும். வாஷ் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணி தொடச்சிக்கணும் வெண்டைக்காய். அதுக்கப்புறம் தலையை கட் பண்ணிட்டு ஒரு நாலு கீரல் போடுங்க, ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் இப்படி விரியும். சரியா? இந்த விரிஞ்சதுல வேகணும் இல்லையா? வேகறதுக்கு நம்ம என்ன பண்றோம், லெமன் ஜூஸ். ஸோ இந்த ஒரு இருபது இருபத்தஞ்சு வெண்டைக்காவுக்கு ஒரு ரெண்டு லெமன். ஓகே, இந்த ரெண்டு லெமனோட ஜூஸை இப்படி ஆட் பண்றோம். ஸோ லெமன் ஜூஸ், அதுக்கு ஈக்குவலா ஜிஞ்சர் ஜூஸ். இஞ்சியை தோல் சீவி இந்த மாதிரி துருவி வச்சுட்டீங்க, மிக்சியில அரைக்க வேண்டாம். இதை இப்படி பிழிஞ்சு விடலாம். வச்சிட்டீங்கன்னா உடனே சாப்பிடலாம். ஒரு கால் மணி நேரத்துல அந்த உப்பு புளி காரம் இந்த வெண்டைக்காவோட சேரும். நார்மலா வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துல என்ன ஆகும், அந்த இருக்க சலைவா மாதிரி வெளியே வந்து சேரும். ஆனா அந்த லெமன்ல மிக்ஸ் பண்றப்ப அது உள்ள இழுக்கும், வெளியே வராது. கொஞ்ச நேரத்துல வச்சுட்டா அப்படியே ட்ரை ஆயிடும். அப்படியே சாப்பிடலாம். ஊறுகாய் மாதிரி நீங்க மாவு எல்லாம் போடுறீங்க அந்த மாதிரி சாப்பிடலாம். ஸோ இதை இதை ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ரெண்டு டிஷ் பண்ற மாதிரி இருக்கட்டும். அது கடைசியா இதுல நாட்டு சக்கரை பாதியை ரெண்டா பிரிச்சுட்டு நாட்டு சக்கரை கொஞ்சம் சால்ட் பெப்பர்லாம் போட்டு காரமாகவும் சாப்பிடும். இப்போ இது வந்து வரகு அரிசியோட அவல், வரகு அரிசியோட அவல். ஸோ இதெல்லாம் கட் பண்ணிட்டு நீங்க ஒருத்தருக்கு நார்மலா நீங்க சமைச்ச உணவுல எவ்வளவு அவ்வளவு போடுவீங்களோ அதுல நாலுல ஒரு பங்கு போட்டாலே போதும். இப்ப நீங்க உங்க ஒருத்தருக்கு இந்த ஒரு கரண்டி இருக்கீங்க, ஒரு கைப்பிடி அது ஒரு கரண்டி, இந்த ஒரு கரண்டி போட்டா போட்டா போதும், ஒருத்தர் சாப்பிடணும், ரெண்டு நிறைய சாப்பிடணும். சரியா? நான் இப்ப எவ்வளவு போட ஒரு கப் போடலாம், இங்க இருக்கிற எல்லாருமே திருப்தியா சாப்பிடணும். இந்த அவல் எடுத்து இது ஊற வைக்க கூட இல்லை, இந்த வெள்ளை எவ்வளவு சிறப்பு கெட்டி எவ்வளவு ஊற வைக்கணும். இது லேஸ் வந்து, ஏன்னா சிறுதானியம் ரொம்ப லேசா இருக்கு இல்லையா, அதை அரைக்கிறப்ப இன்னும் லேஸ் ஆயிரும். நீங்க ஊற வச்சீங்கன்னா என்ன ஆகும், குழஞ்சிரும். அப்போ ஊற வைக்காம ஜஸ்ட் தண்ணியில தண்ணி கொட்டிங்கன்னா இப்படி வாஷ் பண்ணினா போதும். ஒரு நிமிஷம் முடியல, இப்போ ஒரு நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு என்ன ஆகும், குழஞ்சிரும். ஸோ இதை நீங்க அஸ்கலா இருக்கு இல்லையா, இந்த அழுக்கு இந்த தூசெல்லாம் எடுத்துட்டு இப்படி புளி வச்சுட்டா போவாங்க. இது ஒரே ஒரு வேலை, இந்த கட்டி கட் பண்றதும் தேங்காய் துருவல் மட்டும்தான் வேலை. ஸோ இங்க தேங்காய் துருவருக்கு மெஷின் இருக்கு, கடையில் இருக்கனால அவங்க துருவி வச்சுக்காங்க. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணோம், அருகாமனையில துருவணும், இல்லாட்டி கையில துருவணும். ஸோ இது இருந்தா அஞ்சு நிமிஷத்துல இங்க புட்டு செஞ்சிடலாம், உப்புமா செஞ்சிடலாம், அவ்வளவுதான். இங்க ரெடி ஆயிடுச்சு, அது வெந்துருச்சு, அது காமிங்க சாஃப்ட் ஆயிடுச்சு, வெந்துருச்சு. இப்படியே உதிர்த்துட்டு தேங்காய் துருவல் நாட்டு சக்கரை போட்டீங்கன்னா புட்டு இது அப்படியே அவ்வளவுதான், வெந்துருச்சு. எவ்வளவு சீக்கிரம் ஆயிடுச்சு. இது அப்படியே உதிர்த்துட்டு ஈக்குவலா தேங்காய் துருவல் கொஞ்சமா நாட்டு சக்கரை ஏலக்காய் தூள் போட்டீங்கன்னா இனிப்பு புட்டு. அதே தேங்காய் துருவல் மிளகு சீரகம் கருவேப்பிலை மல்லி போட்டீங்கன்னா காரப்புட்டு. சரியா? காரப்புட்டா அதுல தக்காளி போட்டீங்கன்னா உப்புமா, காய்கறிகள்லாம் போட்டீங்கன்னா கிச்சடி. ஸோ தேங்காய் துருவல், இது தேங்காய் தான் போட்டிருக்கு. ஆனா தேங்காய் இனிப்பு இருக்கனால இது இப்படியே டைரக்டா சாப்பிட்றப்ப டேஸ்டியா இருக்கும். எந்த டேஸ்ட் இல்லாமலே டேஸ்டா இருக்கும். ஸோ நம்ம கிச்சடி பண்ணனால கொஞ்சமா நம்ம ஒயிட் பெப்பர் போடுறோம், கொஞ்சம் கலர் மாறாம இருக்கும், காரம் கம்மியா இருக்கும். ஒயிட் பெப்பர், ஜீரகத்தூள், கொஞ்சமா மஞ்சள் தூள், இதெல்லாம் கொஞ்சம் டேஸ்டா இருக்கணும், மனமா இருக்கும். சோம்பு சோம்பு இது கரம் மசாலா. காரமா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு காரம் வேணும்னா போடலாம், இல்லாட்டி தேவை. இப்ப இதுல உப்பு போடுறேன். இந்த காரமா பண்றேன் சரியா? இந்த இந்த காரமே போதும். இதுல இதுல கருவேப்பிலை மல்லிய நறுக்கி போட்டேன்னா அது காரத்துக்கு சரிங்களா? இது புட்டா வச்சுக்கலாம். இதுல நான் தக்காளி போட்டேன்னா அது உப்புமாவும் மாறும், கொஞ்சம் புளிப்பு இருக்கும். கோதுமை ரவை உப்புமா பண்றோம் இல்லையா? ரொம்ப உங்களுக்கு உதிரியாவும் இருக்காது, ரொம்ப கிரேவியாவும் இருக்காது. இப்ப இதுல என்ன போட்டிருக்கேன், தக்காளி போட்டிருக்கேன். இப்ப இது கிச்சடியா மாத்துறதுனால கொஞ்சமா நான் காய் யூஸ் பண்றேன். எந்த காய் நாட்டு காய் இருக்கோ அந்த காய்.
இப்போ பீக்கங்காய் போட்டுருக்கேன்.
வெள்ளரிக்காய், சொரக்காய் இல்லையா? ஆயில் வேணும் இல்லையா? அதனால நான் என்ன பண்றேன், வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துறேன். தேவையில்லை கொஞ்சமா முந்திரி. கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலும் அந்த ஈரப்பதத்துக்கு அந்த வேர்க்கடலையில முந்திரியில இருக்கக்கூடிய அந்த ஆயில் வெளியே வரும். சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கிச்சடி மாதிரி இருக்கும், டேஸ்டியா இருக்கும். அந்த பச்சை வாசம் எதுலையுமே இருக்காது. நம்ம இவ்வளவு மசாலா போட்டிருக்கோம், தேங்காய் போட்டு பச்சை வாசம் எதுலையுமே இருக்காது. நம்ம எல்லாத்துக்கும் போடுறதுனால நான் ஒரு நாலு அஞ்சு நெல்லிக்காய் போட்டிருக்கேன், ஆறு நெல்லிக்காய் போட்டிருக்கோம் எல்லாத்துக்கும். ஜிஞ்சர் தேவையில்லைமா, அதெல்லாம் ஜூஸ், இது மருந்து. நீங்க அதுக்கப்புறம் நீங்க மிளகு, ஜீரகம், இஞ்சி என்ன வேணாலும் போட்டுக்கீங்க. இந்த நெல்லிக்காய் வந்து ஆறு டேஸ்ட், இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் இருக்கும். உப்பே இல்லாமலே சாப்பிடலாம். ஒரு ஒரு நாளைக்கு இந்த கிளாஸ்ல டெய்லி காலையில எழுந்திருந்து பாத்ரூம் போயிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு குடிங்க. இதை குடிச்சீங்கன்னா குடிச்சதுக்கு அப்புறம் வேற எதுவும் குடிக்கக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் டீ காஃபி எதுவும் சாப்பிடாம இந்த மருந்து வேலை செய்யறதுக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க நார்மல்.
ரெண்டு நெல்லிக்காய், ஒரு ஒரு கருவேப்பிலை கொஞ்சம், அருகம்புல் கொஞ்சத்துக்கு இந்த மாதிரி ரெண்டு கிளாஸ் தண்ணி விடுங்க. அப்ப ஒரு ஆளுக்கு ஒரு நெல்லிக்காய், அதுல இருந்து பாதி ஒரு பத்து பதினஞ்சு கருவேப்பிலை, அருகம்புல் கொஞ்சம், அவ்வளவுதான் கணக்கு. ஒரு கிளாஸ் ரெண்டு நெல்லிக்காய், ஒரு கைப்பிடி அருகம்புல், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. சார் அருகம்புல் இல்ல சார், வெறும் நெல்லிக்காய் மட்டும் தான் இருக்கு, நெல்லிக்காய் மட்டும் போடுங்க. கருவேப்பிலை இருக்கு, கருவேப்பிலை போடுங்க. உங்க விருப்பம். இந்த மூணு காம்பினேஷன் எப்படி வேணா பண்ணலாம். சாதா வெள்ளை தான். இந்த மாதிரி இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சியில போட்டு பவுடர் பண்ணிக்க இந்த மாதிரி ஃபைனா வந்துடும். ஒண்ணு, கொஞ்சமா பெப்பர் பவுடர். இதுக்கு சட்னி சாம்பாரே தேவையில்லை. ஜீரக பவுடர், ஒரு பெப்பர் ஜீரா போட்டா போடணும். கொஞ்சமா உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமா மல்லித்தலை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அவல் வந்து எவ்வளவு தண்ணி பவுடரா இருந்தாலும் எவ்வளவு பவுடரா இருந்தாலும் தண்ணி பட தண்ணி பட கெட்டியாகும். அதான் இட்லியோட ஆஹ் இதுக்கு காரணம். அவல் பவுடரோட அவளோட ஒவ்வொரு அந்த பவுடர்லயும் அணுவுலையும் அந்த அவரு இந்த உப்பு காரம் இதெல்லாம் போய் சேரணும்னா தேங்காய் பால் தான். ஸோ இட்லி தட்டு இட்லி தட்டு இந்த துணி இருந்தா போதும், இட்லி ரெடி பண்ணிடணும். தேங்காய் பால் கரண்டிலே பண்ணலாம், இதே மாதிரி கையில பண்ண முடியும். சும்மா ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா போதும். அவ்வளவுதான். ஆக்சுவலா இட்லி முதல்ல நான் நான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது இதுலயே இட்லி மாவு மாதிரியே கரண்டியில எடுத்து ஊத்துற மாதிரி. அதுல நிறைய கொஞ்சம் சிரமங்கள் இருந்துச்சு. அதனால இது ஈஸியா ஹோட்டலுக்காக க நம்ம ஐடியா பண்ணோம். நான் நாலு கரண்டி போட்டுக்க எவ்வளவு இட்லி வந்துட்டு பாரு. ஸ்மூத்தி மாதிரி ஒண்ணு பண்றேன். நீங்க அதை ஈவினிங் டைம்ல சாப்பிட்றதுக்கு பம்கின் பம்கின் மில்க் ஷேக் அல்லது ஸ்மூத்தி. ஸ்மூத்தினா பழம் போட்டா ஸ்மூத்தி, பழம் போடலைன்னா அது நல்லா இருக்கும். பழம் போட்டே சாப்பிடுங்க. ஏன்னா சில பேர் வந்து சர்க்கரை சாப்பிடறதுக்கு பயப்படுவாங்க, கல்கண்டு இனிப்பு இதெல்லாம் சாப்பிடறதுக்கு பயப்படுறீங்க இல்லையா? அப்ப நேச்சுரல் இதுலயும் இனிப்பு இல்லையா, இனிப்பு காய் தான் இது, சர்க்கரை பூசணி தான் இதுக்கு பேரு. தேங்காவுலையும் இனிப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வாழைப்பழம் போட்டீங்கன்னா அதுலயும் இனிப்பு இருக்கு. மூணு வர்றப்ப உங்களுக்கு முந்திரி எல்லாம் போட்டா எப்படி கிரீமியா இருக்கும், அந்த அளவுக்கு நேச்சுரல் ஸ்வீட்னர் வந்து நான் சர்க்கரையே இல்லாம செஞ்சு காமிக்கிறேன். எவ்வளவு காய் எடுக்கிறீங்களோ காய்க்கு ஈக்குவலா தேங்காய். ரெண்டு காய் தான் எடுத்த நீ, ரெண்டே ரெண்டு தேங்காய். இனி அரசாணிக்காய் தசைக்கு அதுக்கு பேரே பூசணிக்காய். உடம்ப பூசண மாதிரி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ ஹிரண்யா, இந்த இது தோல் எல்லாம் சுருங்குறது, தோல் தொங்குறது, இப்போ உள்ள கர்ப்பப்பை இறக்கம்னு சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? எங்கதான் லூஸா இருக்கோ அதை பூரா டைட் பண்ணும். அதோட ஸ்ட்ரக்சர் கொடுக்கும், நம்ம உடம்புக்கு உண்டான ஸ்ட்ரக்சரை கொடுக்கும் அந்த பூசணிக்காய். லாஸ்டா பாயசம் வந்து பாதாம் பிசின் பாயசம் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த வேஸ்ட்டை பயன்படுத்தணும்னு சொன்னீங்க இல்லையா? அந்த பைண்டிங் வேணும் இல்லையா? நீங்க வேஸ்ட் பண்ணீங்க இல்லையா? லட்டு மாவு, அந்த தோல் விதையெல்லாம் எடுத்து இந்த மாதிரி சக்கையெல்லாம் எடுத்து அப்படியே லட்டு மாதிரி செஞ்சு. ஓகே,
நரம்பு பலப்படும். ஏன்னா பாதாம்லயே எவ்வளவு ப- ப- பலன் இருக்கு. பாதாம் மரத்தோட பிசின் இன்னி அதை விட ச- பாதாம் பிசினை நைட் ஊற வைக்கணும் பன்னெண்டு மணி நேரம் ஓவர் நைட். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிரீமு, கொய்யாப்பழம், தேங்காய், நாட்டு சக்கரை, பாதாம் பிசின் பாயசம்.
கரும்பு.
இந்த இயற்கை உணவை பெரியவங்களுக்கு கொடுக்கணும். அதாவது வயதானவர்கள் சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய அனுபவம், நம்மளுடைய வயது முதிர்ந்த சீனியர் சிட்டிசன் நம்ம பேசுறோம் இல்லையா, நம்ம பாட்டி தாத்தாக்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் உடல் ரீதியான நிறைய பிரச்சனை இருக்கும். இந்த பிபி, சுகர் இந்த மாதிரி இருக்கும், நிறைய பயம் இருக்கும். உடல் ரீதியான பயம், நோயை பற்றிய பயம், மரணத்தை பற்றிய பயம், இதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் எளிமையாக நம்ம வந்து தீர்க்க முடியும், அதை ஹேண்டில் பண்ண முடியும் உணவு முறையை மாற்றுறப்ப. ஸோ அப்போ இந்த இயற்கை உணவு அவங்க ரெகுலராக எடுத்துக்கிறப்ப அவங்களுடைய உடல்ல எந்த பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சீக்கிரமா ரெக்கவர் ஆகும். சீனியர் சிட்டிசனுக்கான ஒரு அடுப்பில்லா சமையல் பயிற்சியில ஒரு பதினஞ்சு பேருக்கு மேல பாட்டி தாத்தாக்கள் கலந்து விட்டாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி வர்றப்ப இதெல்லாம் இப்படி சாப்பிட முடியுமா, இது சுவை இருக்குமா, இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், இந்த காயை நான் கோயிலுக்கு நேர்ந்து விட்டுட்டேன், இப்படி எல்லாம் பேசினாங்க ஒரு மூணு மணி நேரம். ஆனா மூணு மணி நேரமும் ஒரு வகுப்பு மாதிரியே இல்லை, எல்லாரும் ஒரு அனுபவ பகிர்வு மாதிரி தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வகையான உணவு அவங்களுக்கு நீங்க செஞ்சு கொடுத்தோம். பாதாம் பிசின்ல பாயசம், வேக வைக்காத இட்லி, அடுத்தது நிறைய ஜூசஸ், ஜூஸ் வகைகள், அப்புறம் மில்க் ஷேக்ஸ், இந்த மாதிரி, அப்புறம் சிறுதானியங்கள்ல வரகுல வந்து ஒரு உப்புமா, இதெல்லாம் ஒவ்வொன்றா செஞ்சு கொடுக்க அதை பத்தி சொல்ல சொல்ல அவங்களுக்கு முதல்ல ஆச்சரியம் இருந்துச்சு, இதெல்லாம் சாத்தியமாங்கிற அந்த கேள்விக்குறி இருந்துச்சு. ஆனா அவங்க சமைக்கிறப்ப சமைச்சு முடிச்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்ககிட்ட இருந்து வந்த அந்த அனுபவம் வந்து உண்மையிலே அவங்க என்ன ஃபீல் பண்ணமோ என்ன உணர்ந்தாங்களோ அதை வெளிப்படையா சொன்னாங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பா நாங்க எங்களுடைய வாழ்க்கையில ஒரு நேரமாவது சாப்பிடணும், எங்க குழந்தைகளுக்கு எங்க பேரம்பேத்திகளுக்கு இதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைவா சொல்லி வாழ்த்திட்டு போனாங்க.
இங்கே இப்பொழுது கூடியிருக்கும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கு இந்த அடுப்பு இல்லாம ஆயில் இல்லாம சமைக்கிறது எப்படிங்கிறது அந்த வார்த்தையை கேள்விப்பட்டதுமே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. எப்படி அடுப்பு இல்லாம சமைக்கிறது, எப்படி எண்ணெய் இல்லாம சமைக்கிறது, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட சந்தேகம். அதுவும் அப்படி சமைக்கிறாங்களாங்கிற ஒரு ஆச்சரியமும் இருந்தது. நம்ம உடம்பு ஃபுல்லா ஒவ்வொரு செல்லுக்குமே, அதாவது ஒவ்வொரு பாட்டுக்கான செல்லுகளுக்கு தனித்தனியான சத்துக்கள் தேவைப்படுது. இந்த சத்துக்களை எல்லாம் நம்ம அழிக்காம அப்படியே நம்ம உடம்புக்கு கொண்டு போய் சேர்க்கிறது இந்த மெத்தட் ஆஃப் ப்ரிப்பரேஷன் ஃபுட்டு வந்து ரொம்ப சூப்பர். ஆனா இங்க சமைச்ச எந்த உணவும் நம்ம வந்து மூஞ்சி சுளிக்காமையோ கஷ்டப்படாமையோ டேஸ்டா ஒரு நாக்குக்கு எந்த சுவையும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இருந்தது. அவங்க ரொம்ப எஃபோர்ட் எடுத்து நமக்கு எல்லாம் கத்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த சேவை வந்து உங்களுடைய சேவை ரொம்ப தொடரட்டும். மக்கள் உங்களுடைய உணவு முறையை நிறைய பேர் கத்துக்கிட்டு இந்த மாதிரி சாப்பிட்டு என்னென்ன வியாதி இருக்கோ அத்தனையிலையும் விடுபட்டு ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கை வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என்னோடய பேர் கிருஷ்ணன். இந்த padayal உணவகத்துக்கு நான் ஆல்ரெடி வந்திருக்கேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. முன்னாடி வரும்போது யாராவது ஊர்லேருந்து வரும்போது கூட, டெல்லி மாதிரி ஊர்லேருந்து வரும்போது கூட இது எங்கே இருக்கு, கோயம்புத்தூரில் இருக்காமே, நான் இதுக்காக தான் கோயம்புத்தூர் வந்தேன். ஒரு நாள் சென்னை வந்தால் கூட ஒரு நாள் கோயம்புத்தூர் வந்தது இந்த padayal உணவகத்துக்கு வரணும்னா எனக்கு கொஞ்சம் கைட் பண்ணி என்னை கூட்டின்னு போங்கன்னு சொல்லிலாம் வந்து பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வந்திருக்கேன். ஆனால் ஒரே ஒரு வருத்தம் என்ன இருந்ததுன்னா, இது நம்ம வரோம் சாப்பிட்றோம், இந்த மாதிரி டெய்லி நம்ம கிடைக்கிறது இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எண்ணம் உண்டு. அப்போ இவங்களோட ட்ரைனிங் இன்ஸ்டியூட் பற்றிலாம் அதிகமாக தெரியாது, ட்ரைனிங் ப்ரோக்ராம் பற்றி. அதுக்கப்புறமா தெரிய வந்தது. அப்புறம் அப்படியே ஃபாலோ பண்ண முடியல. ஆனால் இன்றைக்கி இந்த கோவை சார்பில் இவங்க இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ன்ற அளவுக்கு ரொம்ப ஒரு இதை பண்ணித்தராங்க. ரொம்ப ஒரு பெரிய நல்ல காரியம் பண்ணியிருக்காரு ஒரு சொசைட்டிக்கு. ரொம்ப சந்தோஷம். இது மேலும் மேலும் இந்த மாதிரி எல்லாருக்கும் பரப்புறனாலும் இது ஒரு வியாபாரம், சொன்ன மாதிரி வியாபாரமாக மட்டும் இல்லாமல் இது எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதுக்காக அது ஒரு ட்ரைனிங் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம். அதை கண்டினியூஸாக பண்ணணுன்றது என்னோட வேண்டுதல். ரொம்ப நன்றி.
இந்த பச்சையாக சாப்பிட்றதெல்லாம் எப்படி நம்மளுக்கு ஜீரணமாகுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்மளுக்குள்ள வருது. ஆனால் இவ் இவ்வளோ நாள் சந்தேகத்துக்கும் இங்கே வந்து இந்த ப்ரோக்ராமில் கலந்துட்டதுக்கப்புறம் அந்த சந்தேகமே வராது. ஏன்னா முக்கியமாக இந்த சீனியர் சிட்டிசனுங்கிறவங்களுக்கு ஒன்றா ப்ரெஷர், சுகர் இதெல்லாம் இல்லாதவங்களே கிடையாது. அதனால நம்ம இந்த உணவு வகையில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதை யூஸ் பண்ணோம்னா நம்ம ஆரோக்கியமாக நல்லா இருக்கலாங்கிறத நல்லாவே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அவர் செய்யறது வந்து அடுப்பு இல்லாமல் எப்படி செய்கிறாருன்ற ஆச்சரியத்தோடு நம்ம எல்லாரும் பார்த்தோம். அவரோட கையே வந்து அடுப்பு மாதிரி அந்த ஹீட்டு கொடுத்து எல்லாம் சமைச்சு கொடுத்துருச்சு. இன்னைக்கு சாருக்கு ரொம்ப thanks சொல்லி அவர் இன்னும் இந்த மாதிரி ப்ரோக்ராம் எல்லாம் நிறைய போட்டு மக்களுக்கு தெரிவித்து எல்லாரும் ஆரோக்கியமாக நல்லா நீண்ட நாள் வாழணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.
வணக்கம், என்னோட பேர் பத்மா. நான் வந்து டிக்னிட்டி ஃபவுண்டேஷன்ங்கிற குரூப்லேருந்து வந்திருக்கேன். நாங்கெல்லாம் ஒரு குரூப்பாக வந்திருக்கோம். அதிகமாக இந்த எண்ணெய் பொருள், ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எல்லாம் ஈஸியாக அப்படி கை சொடக்கு போட்டோன்னே ஸ்விக்கிலேருந்து வரவழைச்சு இப்போ சாப்பிட்றவங்க ஒரு பத்து வருஷத்துல உ- உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட போகிறது மட்டும் இல்லாமல் மனநிலையும் பாதிக்கப்பட போகிறது. அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. Because நம்ம என்ன உள் வாங்கிக்கிறோமோ, not just food, but நம்ம என்ன செய்தி, என்ன காதுல வாங்கிக்கிறோம், என்ன படிக்கிறோம், என்ன பார்க்குறோம், அதை தவிர என்ன சாப்பிட்றோம், இதெல்லாம் தான் நம்ம அப்படியே மாறுவோம். We become what we eat. So ரொம்ப என்ஜாய் பண்ணோம் சார். உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் உங்களுக்கு மேலும் மேலும் உங்க- இந்த இந்த இது பெருசா ஆகணும் அண்ட் ரொம்ப நல்ல பேர் வரணுங்கிறது it's my wish and blessing to you. ஏன்னா நீங்க ரொம்ப நல்ல காரியம் பண்றீங்க. Not many hotel நடத்துறது விஷயம் வேற, பட் நல்ல ஆகாரம் கொடுக்குறேன் எல்லாருக்கும். So that is something not everybody thinks of. So இதுக்கு வந்து due praises to you sir. Thank you so much.
வணக்கம், என் பேரு மீரா சாய் முரளி. சிவாவுடைய செயல்பாடுகளுக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். பாரத நாட்டினுடைய பழைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே நம்ம திரும்ப கொண்டு வரணும். தேங்காய்னால கொழுப்பு வரும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் தப்புங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பழைய நம்ம முன்னோர்கள் காட்டி தந்த பாதையில நம்ம எல்லாரும் பயணிச்சோம்னா நம்ம நாடு வந்து முதன்மை நாடாக மாறிடும். வணக்கம், வந்தே மாதரம்.
ஸோ padayal உணவகம் இப்போ காந்திபுரம் பகுதியில் நூறு அடி ரோட்டில் சிறப்பாக இயங்கிட்டு இருக்கு. இதை சில காரணங்களுக்காக இந்த padayal உணவகத்தை இடமாற்றம் செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ padayal உணவகம் வருகின்ற ஜனவரி முதல் padayal முதல்ல எங்கே துவங்கணுமோ அதே இடத்துக்கு போகுது. அதாவது சிங்காநல்லூர் பகுதியில் காமராஜர் ரோடு, எம்ஜிஆர் ஸ்கூல் அலாஃப்ட் ஹோட்டலுக்கு பேக் சைடில் இதே பேரில் padayal அடுப்பில்லா எண்ணெய் இல்லா உணவகமாக ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து துவங்க இருக்குது. ஸோ நீங்கள் எப்போ வேணால் padayal நோ ஆயில் நோ பாயில்னு சொல்லிட்டு யூடியூப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, எதில் போனாலும் படையலுடைய ரெசிபிஸ் இருக்குது. எங்களுடைய அப்டேட்ஸ் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். தொடர்பு எண் இருக்குது. padayal உணவகத்துக்கு வந்தீங்கன்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதை நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். உங்களுடைய குடும்பத்துடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தலாம். ஸோ நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் உருவாவதற்கு உணவு அடிப்படை. அதை padayal தொடர்ந்து செஞ்சிட்ருக்கு. ஸோ எங்களுடைய padayal பயணத்தில் நீங்களும் கலந்துக்கணும்னு விரும்புகிறோம். ஸோ இந்த விஷயத்தை உல உங்கள் உலகம் முழுவதும் எடுத்து சொல்லக்கூடிய டிவைன் தமிழ் சேனல் அவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.